Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பிரெட் சில்லி தான் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து நாங்கள் பத்து பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதை பார்த்தீங்களா, இதே மாதிரி இதே மாதிரி மீதி இருக்கிற ப்ரெட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
பண்ணுறான்னா அடுப்பு.
இப்போ நம்ம வந்து எல்லா ப்ரெட்டுமே பார்த்தீங்களா இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரெட் வந்து ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துடலாம். ரோஸ்ட்டு பண்ணி எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கோம். பேனில் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றியாயிருக்கு. இப்போ வந்து எண்ணெய் இல்லை, எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். நாங்கள் நெய் போடாமல் இப்போ வந்து எண்ணெய் எந்த எண்ணெய்னா பரவாயில்ல. இப்போ நாங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரெட்டு போட்டுடலாம். இப்போ நம்ம ப்ரெட்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ப்ரெட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரெட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம வந்து தட்டுக்கு ப்ரெட்டு தட்டுக்கு மாற்றியாச்சு.
அதே சட்டி தான் தேவையான
இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம்.
வரும்போது பார்த்துக்கலாம். ம்.
இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி கூடவே நம்ம வந்து பொடியாக ரொம்ப குட்டி குட்டியாக பூ பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம், பூண்டு போட்டுடலாம்.
பொடி பொடியாக
அது கூடவே நம்ம வந்து கருவேப்பிலை போட்டாச்சு.
பச்சை மிளகா மூ மூணு.
இப்போ வந்து பச்சை மிளகா மூணு மூணு பச்சை மிளகா வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதுதான் போ அது போட்டிருக்கோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இது கூடவே வெ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம்.
இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் நம்ம வதக்கினா போதும். இப்போ வெங்காயத்து கூட வந்து நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம் நாங்கள். கொஞ்சம் கலர் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அதனால் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் நல்லா. இப்போ வந்து இது கூடவே நம்ம வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம்.
சின்ன ஸ்பூன்
கரம் மசாலா வந்து நாங்கள் சின்ன ஸ்பூனால் நாங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
சால்ட்டு.
இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து உப்பெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். மீடியம் சைஸில் நம்ம வந்து இப்போ நாலு தக்காளி போடலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு. இப்போ வந்து கேப்சிகம் இருந்தானா கேப்சிகம் போட்டுக்கலாம். இப்போ நான் எங்கள் வீட்டில் கேப்சிகம் இல்லை, அதனால் நாங்கள் போடலை. போட்டால் இன்னும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
பார்க்க நல்லா
இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டாச்சு இல்லை, இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கிற ப்ரெட்டு போட்டுக்கலாம்.
வெங்காயம் ரொம்ப
வெங்காயம் தக்காளியெல்லாம் ரொம்ப அந்த தொக்கு மாதிரிலாம் வதங்கணும்னு தேவையில்லை. நம்ம சாப்பிடும்போது அப்படியே வாயில் நம்ம சாப்பிடும்போது அப்படியே லைட்டாக வெங்காயம் தக்காளி வந்து நறுக்கு நறுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம வந்து ப்ரெட்டு போட்டோம். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மேலேயும் கீழேயுமா இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ப்ரெட்டெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக சில்லி ப்ளஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சில்லி ப்ளஸ் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து கொஞ்சமாக சில்லி ப்ளஸ் போடுறோம். இப்போ சில்லி ப்ளஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி இலை அப்படியே மேலே தூவி விட்டுடலாம். தூவி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க.
மேலே
லைட்டாக நம்ம வந்து மேலே கீழேயுமா இப்படி கிளறி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான்.
இப்போ நம்ம வந்து நல்லா கொத்தமல்லி எல்லாம் எல்லாம் தூ போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு.
ரைட்டு.
இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம்.
சரி சரி.
இது வந்து பிரெட் சில்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் இது வந்து breakfast கூட சாப்பிட்டுக்கலாம்.
breakfast.
அப்படி இல்லைன்னா கூட ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பசங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் பசங்களுக்கு இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து கேப்சிகம் நாங்கள் போடலை. கேப்சிகம் போட்டிருந்தா கேப்சிகத்தோட ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் செய்யும்போது கேப்சிகம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.